நாடு என்ன மாதிரி ஆயிடுச்சுன்னா, வாங்க சாப்பிட்லாம், வாங்க தூங்கலாம், வாங்க படிக்கலாம், இப்படிலாம் சொல்லி சொல்லி இப்போ எந்த லெவலுக்கு வந்திருக்கோம், வாங்க சிரிக்கலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? வாழ்க்கையில் வந்து சோகம் இருக்கோ இல்லையோ, இவனே சோகமாக்கிறான் உடம்பு. நீங்கள் சிரித்த மூஞ்சோடு இருக்க ட்ரை பண்ணுங்க சார். சிரித்த மூஞ்சோடு இருக்க ட்ரை பண்ணுங்க, எல்லாருக்கும் உங்களை பிடிக்கும். நீங்கள் ஒரு பேங்க்கு போகிறீங்க வச்சுங்க, ஒரு 4 கிளர்க்கு இருக்கும். சிரித்தா மாதிரி வேலை செய்கிற கிளர்க்கை பார்த்தா எல்லாரும் எல்லா கஸ்டமரும் அவங்ககிட்ட தான் போவாங்க. சிரித்த மூஞ்சி வேன் நல்லவன் அப்படிம்பாங்க. நல்லவன் வேறு சொல்லுவாங்க சார். ஆக்சுவலாக அவன் தான் திருடனாக இருப்பான், அது வேறு விஷயம். அது 5 வருஷம் கழிச்சு தான் தெரியும். அது சிரித்த மூஞ்சோடு இருக்கணும். நீங்கள் அப்படி தான் இருந்தால் தான் நல்லது. இப்போ ஒரு டாக்டர் கிட்ட போகிறோம், டாக்டர் என்ன பண்ணுறாரு, சிரிச்சுன்னா வாங்க உட்காருங்க ஒன்றும் இல்லை அப்படின்னா நம்ம என்ன ப்ராப்ளம்னு சொல்கிறோம். சொன்ன பிறகும் ஒன்றும் இல்லை, இப்போ எல்லாருக்கும் வருது, குணமாக்கிடலாம் அப்படின்னு சிரிச்சா மாதிரி சொன்னால் தான் வரவனுக்கு வருத்தம் இல்லாமல் இருக்கும். இப்போ பேஷண்ட் வந்து உட்கார்ந்தவொடனே அவனையும் உம்முன்னு பார்த்துருந்தாரு வச்சுக்கோ, அவன் பயப்படுவான், தலைவன் கிட்னிக்கு ட்ரை பண்ணுறான் போல இருக்குன்னு. பேப்பரில் வர நியூஸ் எல்லாம் கூட நம்மளே ரசிக்க ஆரம்பிச்சிடும். சார், ஒரு ராஸ்கல் 5 6 பொண்ணை கல்யாணம் பண்ணி ஏமாற்றிட்டு 7வது ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணும்போது 2வது மனைவி இருக்குல்ல, அது கண்டுபிடிச்சி கம்ப்ளைண்ட் கொடுத்து மாட்டினான். அதை இவன் பேப்பரில் போடுறான். அவனை என்னன்னு போடுவீங்க சார்? ராஸ்கல் 5 பெண்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சிருக்கான் சார். அவனை அசிங்கமாக போடவானா? நம்ம பேப்பர் போடுறான் சார், காதல் மன்னன் சிக்கினான். நமக்கு படிக்கும்போது இவன் என்ன சொல்ல வரான், அவனை திட்டுறானா இல்லை நம்மளை மோட்டிவேட் பண்ணுறானா? நீ இப்போ ஒரு சாதாரண ஆள், 5 6ன்னு ஆயிடுச்சுன்னா கிங்கு அப்படிதானே சார்? காதல் மன்னன் சிக்கினான். ரொம்ப ரொம்ப தப்பு சார். கடத்தல் பண்ணுறவனை கடத்தல்காரன் அப்படின்னு போடணும், கடத்தல்காரி அப்படின்னு போடணும். அதையும் மாற்றிட்டான். ஒரு காலத்தில் பிடி உஷாவை கேரளாலேருந்து வரும்போது தங்க மங்கைன்னா சார். இப்போ பேப்பரில் சொப்னா சுரேஷ தங்க மங்கைன்றான். அந்த அம்மா கடத்தி இருக்கு. அதை அவன் தான் கட்டினோம், இவன் தான் கட்டினோம், ஊர் ஃபுல்லாக இருக்கிற ஆளுங்களை சொல்லின்னு இருக்கு. எல்லாமே எதுவும் நம்ம மாறி போச்சு. ஒரு காலத்தில் கடன் வாங்குறது ரொம்ப கஷ்டம் இல்லை, ரொம்ப கஷ்டம் உலகத்தில் கடன் வாங்குறது. ஷூரிட்டி கையெழுத்து 20 பேர்கிட்ட கேட்டுன்னு வருவான், சொந்தக்காரன் ஒருத்தனும் போட மாட்டான், பிச்சை எடுக்கணும். ஆனால் இப்போ மாறிடுச்சு. அரைவருக்கு ஒரு வாட்டி ஃபோன் பண்ணுறானுங்க, கடை வேணுமா கடை வேணுமா, வாங்கிக்கோ வாங்கிக்கோ, ஆன் the spot, ஒரே நாள், ஒன்றுமே வேணாம், உடனே தரேன்னு. என்ன ஒன்று, லட்சத்தில் வாங்கினா திருப்பி கட்டணும், கோடியில் வாங்கிட்டா ஓடி போடலாம்.
திருப்பி கட்டுறது. ஒரு காலத்தில் குடிக்கிறது ரொம்ப கேவலம் சார். குடிக்கிறது இல்லை, குடிக்கிறது ரொம்ப கேவலம். குடிக்காரன் ஒரு ஊரில் இருந்தான்னா மீதி பேர்லாம் அவனை அசிங்கமாக பார்ப்பாங்க. அவன் பழக்கத்துக்கு அடிமையாயிட்டு என்ன பண்ணுவான், நைட்டு ஆனால் சார் ஒரு டவலை தலையில் போட்டுக்கின்னு, அப்போல்லாம் குடியெலாம் ஊருக்கு வெளியே, கிராமத்துக்கு வெளியே ஏதாவது தோப்பில் விற்பானுங்க. டவலை போட்டு நேராக போய் குடிச்சிட்டு டவலை போத்திக்கின்னு யாரும் பார்க்கக்கூடாதுன்னு அந்த மாதிரி இருந்த நாடு தானே. இப்போ எம்ஆர்பி போட்டு கவர்மெண்ட்டை விற்கிறான் பாருங்க. இன்னும் கொஞ்ச நாளில் குடிக்காதவங்க மேலே கேஸ் போடுவாங்க பாருங்க. எல்லாரும் குடிக்கிறாங்க, நீ மட்டும் தப்பிக்கிறியா, வாடா கலெக்ஷன் கம்மியாகுது வா அப்படின்னு. எல்லாம் அப்படிதான் எல்லாமே. புத்தர்கிட்ட ஒருத்தர் கேட்டாருங்க, மகான் உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி, இந்த உலகத்தில் நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார்? புத்தர் அற்புதமாக சொன்னார், மற்றவர்கள் துன்பத்தை போக்க முயற்சி செய்பவர்கள் எல்லோரும் நல்லவர்கள். மற்றவர்கள் துன்பத்தை போக்க முயற்சி செய்கிற எல்லோரும் நல்லவர்கள். மற்றவருக்கு துன்பம் தரலாம் என்று நினைக்கிற எல்லோரும் கெட்டவர்கள். அவ்வளோதான், ரெண்டே வழிதான். இப்போ.